வேத புஸ்தகம் நம் கையில் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம். தேவனுடைய மனதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தேவனுடைய வார்த்தைகளை நாம் கிரமமாக படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். If you want to know the mind of God, you should read the Bible, meditate the Bible thoroughly. என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். காலகாலமாய் கிறிஸ்தவர்கள் மத்தியில தவறாய் புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு வேத வசனத்தை உங்கள் மத்தியில நான் விளக்கி சொல்ல போகிறேன். அந்த வேத வசனத்தை உங்களுக்கு படித்துவிட்டு பிற்பாடு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். எபிரேயர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். The book of Hebrew, the epistle of Hebrew, chapter ten, verse number twenty-six. சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல், அதாவது வேறொரு பலி இனி இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்துக்குள்ள நாம் போறதுக்கு முன்பாக இதனுடைய ஃப்ரேம் ஒர்க், ஒரு இன்ட்ரோடக்ஷன், ஒரு முன்னுரையை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ரட்சிக்கப்பட்ட உண்மையான ஒரு தேவ பிள்ளை, உண்மையான ஒரு கிறிஸ்துவன் தேவனுக்காக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு பாவத்தில் அவன் விழுந்து விடுகிறான். அப்படி அவன் பாவத்துல விழுந்து விட்ட சமயத்துல அவன் எபிரேயருக்கு நிருபத்தை படித்து கொண்டே வரும்பொழுது இந்த பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை அவன் வாசித்து பார்த்தால் அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அப்போது அவன் என்ன நினைப்பான், என்ன ஃபீல் பண்ணுவான் என்றால், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், மனப்பூர்வமாய் சத்தியத்தை அறிந்த பிற்பாடும் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடும் நான் பாவம் செய்து விட்டேன், எனவே நான் ரட்சிப்பை இழந்து விட்டேன், இனி எனக்கு ஒரு பலியும் கிடையாது, இனி நியாய தீர்ப்பு தான் என்னோட வாழ்க்கையில என்று சொல்லி அப்படிப்பட்டதான ஒரு எண்ணங்கள் உண்டாகும். அப்படிப்பட்டதான ஒரு ஃபீலிங் அவனுக்குள்ள வரும். இது அவனுக்குள்ள ஒரு கண்டம்னேஷனையும் அவனுக்குள்ள ஒரு ஆக்கினையும் இது கொண்டு வரும். அருமையானவர்களே, இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்வோமானால் நிச்சயமாகவே இந்த வசனம் எதற்காக எழுதப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தை படிக்கிற சமயத்துல அநேக கிறிஸ்தவர்கள் இது படிப்பது கிடையாது. ஒரு படிக்கிற சமயத்துல ஒரு பயம் அவங்களுக்கு உண்டாகும். காரணம், தவறாய் புரிந்து கொள்கிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம் வேத புஸ்தகத்துல சில காரியங்களை உங்களோடு கூட நான் சொல்ல போகிறேன். முதலாவது, இந்த எபிரேயர்கள் நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது? நான் அடிக்கடி சொல்கிறது போல இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், வேத வசனங்களை கான்டெக்ஸ்ட் ஓடு படிக்க வேண்டும், சூழ்நிலையோடு படிக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு கான்டெக்ஸ்ட் என்றால், அதாவது இது யாருக்கு சொல்லப்பட்டது, எதற்காக சொல்லப்பட்டது, எந்த கால சூழ்நிலையில சொல்லப்பட்டது, டிஸ்பென்சேஷனல் வியூ என்று சொல்வார்கள். காலத்தினுடைய வியாக்கியானம் பண்ண பண்ணப்படுகிற வேத வசனங்கள். அப்படி இதை நாம் படித்தோமானால் தான் மாத்திரமே இந்த வசனத்தை தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, யாருக்கு இது எழுதப்பட்டது என்றால் எபிரேயர்கள் என்று சொல்லக்கூடிய யூத மக்கள். இவர்களுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, இஸ்ரவேல் மக்கள். யூதர்கள், இஸ்ரவேலர்கள், எபிரேயர்கள் எல்லாம் ஒன்றுதான், ஒரே மக்களை குறிக்கிறது. இவர்களுக்கு இது எழுதப்பட்டது. அதனால் தான் எபிரேயருக்கு என்ன நிருபம் என்று சொல்லப்படுகிறது. அநேகர் இது அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினார் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நமக்கு தெரியாது இது யார் எழுதினார்கள் என்று சொல்லி. இதனுடைய அடைமொழியை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா எபிரேயருக்கு நிருபத்துல மேல உள்ள எழுத்தை பார்த்தீங்கன்னா எபிரேயருக்கு எழுந்த நிருபம் என்று சொல்லப்படுகிறது தவிர யார் எழுதினது என்று சொல்லப்படவில்லை. சரி, இப்ப யார் எழுதினது என்று நமக்கு முக்கியம் கிடையாது. என்ன எழுதியிருக்கிறது என்பதுதான், எந்த ஒரு நோக்கத்தோடு எழுதியிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியம். அறுபத்தி ஆறு புஸ்தகத்துல இந்த புஸ்தகம் இணைந்திருக்கிறது என்றால் தேவன் ஒரு நோக்கத்தோடு இதை எழுதி வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அப்போ எபிரேயருக்கு நிருபம் என்றால் எபிரேயர்களுக்கு மாத்திரமே, யூதர்களுக்கு மாத்திரமே இது எழுதப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். முக்கியமாக வெறிய யூதர்கள் அல்ல, யூத பின்னணியில வந்த கிறிஸ்துவர்கள், அதை மறக்கக்கூடாது. யூத பேக்ரவுண்ட்ல, அதாவது நன்றாக நியாய பிரமாணத்தை அறிந்த, பலிகளை அறிந்த, பிரதான ஆசாரியர்களை அறிந்த ஒரு யூத மக்களுக்கு இது எழுதப்படுகிறது. இந்த எபிரேயருடைய ஆசிரியர் மிக தெளிவாக பழைய ஏற்பாடு உள்ள அந்த ஐந்து ஆகமங்களை பேஸ் பண்ணி, பல தீர்க்க தரிசனங்களை பேஸ் பண்ணி இதை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்போது இதனுடைய ரெசிபியன்ட், இதனுடைய ஆடியன்ஸ் யார் என்றால் எபிரேயர்கள். அருமையானவர்களே, இந்த எபிரேயர்கள் வேத புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம். முதல் திருச்சபை ஏற்பட்ட சமயத்துல முதல் முதல் பேதுரு எழுந்து பிரசங்க பண்ணின சமயத்துல யாருக்கு அவர் பிரசங்கம் பண்ணினார் என்றால் முழுக்க முழுக்க யூத மக்களுக்கு தான். நீங்கள் இந்த இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள், இவரை ஆண்டவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பி உங்களுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாக்கினார் என்று சொல்லி யூத மக்களுக்கு பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட முதலாவது யூதர்களுக்கு அவர் பிரசங்கித்தார், பிற்பாடு தான் புறஜாதிகளுக்கு பிரசங்கித்தார். எனவே பவுல் ஸ்தாபித்த சில சபைகளில் பார்க்கும்போது ரெண்டு இன மக்கள் இருந்தார்கள். ஒன்று யூத மக்கள், இன்னொன்று புறஜாதிகள். இன்றைக்கும் உலகத்துல ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் இருக்கிறாங்க. ஒன்னு வந்து ஜூவிஷ் பீப்பிள், யூதர்கள், இன்னொன்று புறஜாதிகளாக நாம் இருக்கிறோம். அருமையானவர்களே, முதலாவது ஆண்டவர் ரட்சிப்பை யூத மக்களுக்கு தான் கொடுத்தார். ஆனால் அவர்கள் அதை புறக்கணித்தபடினாலே அவர்களை பைபாஸ் பண்ணி ஆண்டவர் ரட்சிப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா! எத்தனை ஒரு பெரிய கிருபை.
அப்படி யூத பின்னணியிலிருந்து சிலர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய அந்த சரித்திரத்தை நாம் படித்து பார்ப்போம்னால், சரித்திரம் சபையினுடைய சரித்திரத்துல யூத ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் சில யூதர்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முடிவில் பூரணமான ரட்சிப்பு எதிர்காலத்தில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்ட மக்கள் யூதர்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்களில ஒரு கூட்ட மக்கள் யூத பின்னணியிலிருந்து ரட்சிக்கப்பட்டபடினாலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியா என்பதை சரிவர புரியாமல் மறுபடியுமா ஜூடாசம் என்ற அந்த மதத்திற்கு திரும்பி விட்டார்கள். மறுபடியும் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பி விட்டார்கள். மறுபடியும் இந்த இயேசு எனக்கு வேண்டாம், இயேசுல ரட்சிப்பு இல்லை, இயேசுல ரட்சிப்பு இருக்கிறதா என்ற ஒரு சந்தேகம் அவர்கள் வந்துவிட்டது. எனவே மோசே நியாயப்பிரமாணத்துக்கு நாம் திரும்பி போவோம், மறுபடியும் பலிகளை செலுத்துவோம், மறுபடியும் தேவாலயத்துக்கு போவோம், அங்கே நியாயப்பிரமாண காரியங்களை நாம் செய்வோம் என்று சொல்லி ஒரு கூட்ட கிறிஸ்துவ மக்கள், யூத பின்னணியில வந்த கிறிஸ்துவ மக்கள், நன்றாக கவனிக்க வேண்டும், யூத பின்னணியில வந்த கிறிஸ்துவ மக்கள் மறுபடியுமா என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஜூடாசம் என்ற மதத்துக்கு திரும்பி விட்டார்கள். சோ என்ன நடக்கிறது என்றால், என்ன நடந்தது என்றால், அந்த யூத மக்களை, அதாவது அந்த யூத ஜனங்களை மறுபடியும் கிறிஸ்துக்குள் திரும்பி கொண்டு வர வேண்டும் என்பது தான் இந்த எபிரேயருடைய ஆசிரியருடைய பிரதான நோக்கம். The main intention, the main purpose of the epistle of Hebrew is to bring back the Jewish people into the Christ. அதாவது கிறிஸ்துக்குள்ள அவர்களை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்பது தான். அதற்காக தான் இந்த எபிரேயருடைய நிருபம் எழுதப்பட்டது. அருமையானவர்களை, புரிந்து கொண்டீர்களா? எபிரேயர் நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது? யூதர்களுக்கு எழுதப்பட்டது. எதற்காக எழுதப்பட்டது? அவர்கள் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி போய் எங்க போயிட்டாங்க? மோசே நியாயப்பிரமாணத்துக்கு, the old covenant, பழைய உடன்படிக்கை போயிட்டாங்க. கிறிஸ்துவில தான் ரட்சிப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்து போனவர்களாய் அல்லது சந்தேகப்பட்டவர்களாய் பூரணமாய் அதை அறியாமல் மறுபடியும் போய்விட்டார்கள். அதனால் தான் எபிரேயருடைய ஆசிரியர் சொல்லும் போது வேத புஸ்தகத்துல ஒரு வசன பகுதியை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். அந்த வசன பகுதியில அவர் சொல்லுகிறதை நான் பார்க்க முடியும். ஆரம்பத்திலிருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த இயேசு கிறிஸ்து தேவதூதர்களை காட்டிலும் விசேஷித்தவர், மோசே காட்டிலும் விசேஷித்தவர், மெல்கிசேதேக்கை காட்டிலும் விசேஷித்தவர், விசேஷமான உடன்படிக்கையின் ஒரு பிணையாளியா இருக்கிறார் என்று சொல்லி, we have better covenant, நமக்கு விசேஷித்த உடன்படிக்கை இருக்கிறது என்று சொல்லி இந்த யூத மக்களை கிறிஸ்து எவ்வளவு பெரியவரா இருக்கிறார், எவ்வளவு மேன்மையா இருக்கிறார், எவ்வளவு மேலானவரா இருக்கிறார் என்பதை எடுத்து சொல்லி கன்க்ளூஷனாக, முடிவுரையாக இந்த பத்தாம் அதிகாரத்து வருகிறார். பிற்பாடு தான் விசுவாசத்தை பற்றியும் பிறகு பன்னிரெண்டாம் அதிகாரத்துல பல காரியங்களை பற்றி பேசப்படுகிறது. அப்போ இந்த பத்தாம் அதிகாரத்துல தான் அவர் கன்க்ளூஷன் கொடுக்க வருகிறார். அப்படி என்ன சொல்ல வருகிறார் என்றால், உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். எபிரேயருக்கு நிருபம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமான திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடினால். அந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணுங்க. புதிதும் ஜீவனுமான மார்க்கம், the new and life way, அதாவது புதிதான ஒரு வழி, ஜீவனுள்ள ஒரு வழி. இந்த வழியை உண்டு பண்ணினபடினால் அந்த மார்க்கத்தின் வழியாக பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது. இப்படி சொல்லிவிட்டு தொடர்ந்து இருபத்தோராம் வசனத்துல, தேவனுடைய வீட்டின் மேல் அதிகாரியாக மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியால் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இதயமுள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாயும் உண்மையுள்ள இதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். Let us draw near God. முடிவுரையாக அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை தேவன் உண்டு பண்ணியிருக்கிறார். எனவே அந்த மார்க்கத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த இயேசுவின் ரத்தத்தின் மூலமாய் நாம் தைரியமா இந்த கிருபாசனத்தில சேரக்கடுவோம். தேவனிடத்துல நாம் நெருங்கி வர கடவோம். சுத்த இதயத்தோடும் உண்மையோடு இதயத்தோடும் சுத்த மனசாட்சியோடு கூட விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு கூட தேவனிடத்திலே சேரக்கடுவோம் என்று சொல்லிவிட்டு தான் பிற்பாடு இந்த வசனத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? சத்தியத்தை அறிந்த சத்தியத்தை அறிவும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்யலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அருமையானவர்களே, ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ரட்சிக்கப்பட்ட உண்மையான ஒரு தேவ பிள்ளை மனப்பூர்வமாய் பாவம் செய்ய மாட்டார்கள், இது நிச்சயம். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்பட்ட காரியம் என்னவென்றால், நீங்கள் ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து பத்தாம் அதிகாரத்து வரைக்கும் வாசித்து பார்ப்போமானால் அதுல சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பாவம் இருக்கிறது. அது என்ன பாவம்னா அன்பிலீஃப், அவிசுவாசம். இந்த பாவத்தை தான் நெடுகவே ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து கிட்டத்தட்ட பத்தாம் அதிகாரம் வரைக்கும் பேசுகிறார். அதாவது என்ன, எவ்விதமான அவிசுவாசம்? கிறிஸ்துவில் ரட்சிப்பு இல்லை, கிறிஸ்து எனக்கு வேண்டாம், கிறிஸ்து நான் புறக்கணிக்கிறேன், I going to reject Jesus என்று சொல்லி அப்படிப்பட்டதான அன்பிலீஃப், அப்படிப்பட்டதான அவிசுவாசம் யூத மக்களுக்கு இருந்தது. எனவே அவர்கள் இயேசுவை வேண்டாம், கிருபையின் ஆவி எனக்கு வேண்டாம், தேவகுமாரன் எனக்காக மரிக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் தேவகுமாரன் காலில் கீழ் மிதித்து அவர்கள் திரும்பவும் ஜூடாயிசம் மதத்துக்கு திரும்பி விட்டார்கள். அப்போ இந்த இடத்துல சொல்லப்பட்ட பாவம் என்னவென்றால், சத்தியத்தை அறிவை அடைந்த பிற்பாடு. சத்தியம் என்றால் என்ன?
What is the truth? இயேசு வேத வாக்கியங்களின்படி மரித்து, வேத வாக்கியங்களின்படி அடக்கம் பண்ணப்பட்டு, வேத வாக்கியங்களின்படி உயிரோடு எழுந்தார். அதுதான் சத்தியம், வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம். இந்த சத்தியத்தை அறிந்த பிற்பாடு மறுபடியும் அவர்கள் நியாயப்பிரமாணம் திரும்பி. எனவே இந்த இடத்துல எபிரேயருடைய ஆசிரியர் சொல்லுகிறார், நீங்கள் சத்தியத்தை அறிவை அடைந்த பிற்பாடு மனப்பூர்வமாய் நீங்கள் அவிசுவாசம் வைப்பீர்களானால் உங்களுக்கு இனி ஒரு பலி இல்லை. பாவங்களுக்கு தக்கதா இனி ஒரு பலி இல்லை. ஏனென்ற காரணம் என்ன? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரே தரம் இந்த உலகத்துல வெளிப்பட்டு நமக்காக ஒரே தரம் அவர் பலியானார். வேதம் சொல்கிறது, அந்த பலி நிமித்தம் பத்தாம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். பாருங்க, அந்த வசனம் என்ன சொல்லுகிறது, நல்லா கவனிங்க. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இயேசு கிறிஸ்துவுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே தரம் அவருடைய சரீரம் பலியிடப்பட்டது. அருமையானவர்களே, இனி ஒரு பலி இல்லை. அதை தான் எபிரேயருடைய ஆசிரியர் சொல்லுகிறார். இனி ஒரு பலி கிடையாது. நீங்க தேவனை வேண்டாம் என்று, இயேசுவை வேண்டாம் என்று சொல்லி உங்க யூத மதத்துக்கு நீங்க போய்விட்டால் மறுபடியும் இனி ஒரு பலி இல்லை. ஏனென்றால் ஒரே தரம் நமக்காக இயேசு பலியா இருக்கிறார். அந்த பலி நிமித்தம் நாம் எல்லாரும் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் பரலோக பாக்கியங்களை, சுதந்திரங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு பிற்பாடு அதை வந்து இருபத்தி ஏழாம் வசனத்துல இருந்து நான் படிக்கிறேன் பாருங்க. அதை இன்னும் எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோட எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினமே இருக்கும் என்று சொல்லி மோசேயுடைய நியாய பிரமாணத்தையும் இயேசு ஏற்படுத்தின கிருபையின் பிரமாணத்தையும் ஒப்பிட்டு சொல்கிறார். மோசேயுடைய பிரமாணத்தை இருபத்தி எட்டாம் வசனம், மோசேயுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே, தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரமா இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அன்பிலீஃப், அவிசுவாசம் என்ற பாவத்தை சுட்டி காண்பித்து அவர் சொல்லுகிறார், மோசே நியாய பிரமாணத்தை தள்ளுகிறவன், கீழ்ப்படியாதவன் எவ்வளவு பெரிய ஆக்கினைக்குள்ளா இருக்கிறான். அதை காட்டிலும் மேலானது கிருபையின் பிரமாணம், அந்த கிறிஸ்துவின் பிரமாணம். அந்த கிறிஸ்துவின் கிருபையின் பிரமாணத்தை தள்ளுகிறவன், தேவகுமாரன் வேண்டாம் என்று தள்ளுகிறவன் எவ்வளவு கொடிய ஒரு ஆக்கினைக்கு பாத்திரமா இருப்பான் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. எனவே ஒரு கிறிஸ்துவனுக்கு இது இந்த வசனம் ஒரு நாள பொருந்தவே பொருந்தாது.
அருமையானவர்களே, இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு பாவம் எது என்றால் அவிசுவாசம். ஒருவேளை கிறிஸ்துவன் ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டு எனக்கு இயேசுவே வேண்டாம் என்று அவன் சொல்வானானால் அவனுக்கு இந்த வசனம் ஒருவேளை பொருத்தமா இருக்கலாம். ஆனால் ரட்சிக்கப்பட்டு உண்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளை திடீரென்று ஏதோ ஒரு தவறு செய்யும் பொழுது, ஏதோ ஒரு பாவம் செய்யும் பொழுது, இந்த வசனத்தை படிக்கும் போது அதற்கு இந்த வசனம் அவர்களுக்கு பொருந்தாது. காரணம், இது முழுக்க முழுக்க யூத மக்களுக்கு அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து எச்சரித்து சொல்லி, நீங்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போவீர்களானால், இயேசுவை வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் போய்விட்டீர்களானால் உங்களுக்கு நியாய தீர்ப்பு காத்திருக்கும் என்று சொல்லிதான் இந்த எபிரேயருடைய ஆசிரியர் சொல்கிறார். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை நீங்கள் படிக்கும்போது குற்ற மனசாட்சியோடு இருக்க தேவையில்லை. ஏனென்றால் ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது கிறிஸ்துவன், கிறிஸ்துவன் அல்லாதவன், அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களுக்கு ரெண்டு மிருகங்களை பற்றி ஒப்பிட்டு சொல்வார்கள். ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஆடை ஒப்பிட்டு சொல்வார்கள், ரட்சிக்கப்படாதவர்களுக்கு பன்றியை ஒப்பிட்டு சொல்வார்கள். இப்போ பன்றி போய்கொண்டே இருக்கும் பொழுது சகதியிலே அது விழுந்துச்சுன்னா அது என்ன பண்ணும்? அது தனக்கு ஓ நல்லா ஒரு ஒரு இதுதான் சாக்கு என்று சொல்லி ஒரு நல்ல இடத்துல நம்ம வந்திருக்கிறோம் என்று சொல்லி அந்த சகதியிலேருந்து அந்த அசுத்தத்திலேருந்து அது வெளியே வராது. ஏன்னா அதை அதை என்ஜாய் பண்ணாது. ஏன்னா அதற்கு தெரியாது அதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி. ஏன்னா அது அசுத்தத்திலே வாழுகிற ஒரு மிருகம். ஆனால் ஆடு அப்படி அல்ல. சப்போஸ் அது ஒரு சகதியில ஒரு அசுத்தத்துல விழுந்து விட்டா அது எப்படியாவது வெளியே வந்து விடணும் என்று சொல்லி அது யோசிக்கும். அது மாத்திரமல்ல, எப்படியாவது அது மேல இருந்த அந்த அசுத்தம் அந்த சகதிகள்லாம் வெளியே போகணும் என்று யோசிக்கும். அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் சப்போஸ் ஒருவேளை அவர்கள் பாவத்தில் விழுவார்களானால் அந்த பாவத்திலே அவர்கள் வாழ மாட்டார்கள், அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சொல்லியிருக்கிறார், நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் அவை எல்லாவற்றையும் மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதி உள்ளவராக இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த இந்த வசனத்தை நாம் படித்துவிட்டு நம்மை ஆக்கினைக்குள்ளாய் தீர்த்து கொள்ளக்கூடாது. ஐயோ நான் ரட்சிப்பை இழந்து விட்டேன் என்று சொல்லக்கூடாது. இந்த வசனம் இந்த எபிரேயர் பத்து இருபத்தி ஆறு அதை பற்றி பேசவில்லை. இது எதை பற்றி பேசுகிறது என்றால், ஒரு எபிரேயன், ஒரு யூத பின்னணியில் வந்த ஒரு கிறிஸ்துவன் மறுபடியும் அவன் யூத மதத்துக்கு போய்விட்டபடினாலே அவனை புதுப்பித்து அவனை மறுபடியும் கிறிஸ்துக்குள் கொண்டு கொண்டு வருகிற வசனம் தான் இந்த வசனம். வசனத்தை புரிந்து கொள்ளுங்க. நிச்சயமாகவே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஆத்துமாவை ஆண்டவர் பலப்படுத்துவார். உங்களுடைய ஆவிக்குரிய கண்களை ஆண்டவர் திறப்பார்.
வேதம் சொல்கிறது, நம் இதயமே நம்மை குற்றவாளியாய் தீர்க்குமானால் நம் இதயத்தை காட்டிலும் பெரியவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரிடத்தில் ஓடுவோம். ஒருவேளை தவறாய் நாம் ஏதாவது பாவம் செய்திருக்குமானால் ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்து அவர் ரத்தத்தாலே கழுவப்படுவோம். நிச்சயமாகவே நாம் தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். அந்த நிச்சயம் நமக்குள்ள எப்போது நிலைத்திருக்கும். தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார்.